இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா, ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான். சாதாரண கூலி தொழிலாளியாக இருப்பான். வெறும் இரநூறு ரூபாய்க்கு பாடுபடுவான். அந்த இரநூறு ரூபாய்க்கு பாடுபடுறவங்க கூட ஒரு இரநூறுவா சும்மா கொடுத்தா நீ எந்தடா எனக்கு காசு கொடுக்கறதுன்னு கேட்பான். இந்த ஈனங்கட்ட தமிழனை இந்த அறுபது ஆண்டு காலமாக முட்டா பயலாவே வச்சிருக்கு இந்த திராவிட கட்சிங்க. நான் எனக்கு தெரியும், ஏன்னா எனக்கு எழுபத்தி நாலு ஆயிடுச்சு. நான் கிட்ட கிட்ட ஐம்பது ஆண்டு காலம், நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் நான் திமுக காரன். எனக்கு தான் இந்த திருட்டு பேக பாம்பின் கால் பாம்பரியும் மாதிரி எனக்கு தான் இந்த திமுக திருட்டுத்தனம் தெரியும். என்னோட பேர் தம்பி துரைங்க. நான் சொடல மாடன் கும்பிட்றவங்க. என்னோட ஒரிஜினல் பேர் மாரசாமிங்க. எனக்கு பேர் எங்கள் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் சென்னை கடற்கரையில் வச்ச பேர் தம்பி துரைங்க. இங்கே இருக்க சுப்பிரமணிய சாமியும் இங்கே இருக்க கோவிந்த சாமியும் எல்லாம் திமுக இல்லைங்க. நான் பக்கா திமுக காரனுங்க, திமுகவுக்கு பிறந்தவன். எனக்கு தெரியுமுங்க இந்த திமுக காரன் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணுமா, என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுவான்னு. அறுபது ஆண்டு காலமாக இந்த தமிழக மக்களை தமிழ் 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 தமிழ்னு சொல்கிறான் இல்லையா. ஒரு டிகிரி படிக்கிற பிள்ளைய கூப்பிட்டு கேட்போம்யா, அந்த பிள்ளை ஜனவரி பிப்ரவரி வேணா கரெக்டாக சொல்லிருமியா, சித்திரை வைகாசி சொல்லாதியா. தமிழில் எத்தனை எழுத்துன்னு கேட்டால் ஆனாவனா எத்தனை எழுத்துன்னு பன்னெண்டு எழுத்துன்னு சொல்ல தெரியாதியா. மெய் எழுத்து எத்தனைன்னு கேட்டால் பதினெட்டு எழுத்துன்னு எனக்கு தெரியுமியா. கசட தவற பள்ளினா எரள வரல எடையினா ஞஞன் நமன மெல்லினம்னு எனக்கு தெரியுமியா. இப்போ இருக்க ஒரு ஆளை கூப்பிட்டு சொல்ல சொல்லு. நான் வெறும் எஸ்எஸ்எல்சி தான் படித்தவன். இப்போ நீ ஒரு பட்டதாரி ஆசிரியர் கூப்பிட்டு நான் சொல்கிறதெல்லாம் சொல்லுவானா, காணா ஞானா சானா வரிசையை எழுதுவானான்னு கேளு, தெரியாது. இவன் தமிழ் தமிழ் தமிழ்னு இந்த ஐம்பது அறுபது வருஷமா நம்மளை ஏமாற்றி இவன் எங்கள் அப்பன் மக்க புள்ள அவங்க அந்த அமைச்சரோட சொந்தக்காரங்க இந்தக்காரன் வச்சிருக்க ஸ்கூலில் போகிறாம ஹிந்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான்.